G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மீனராசி நேயர்களுக்கு எங்களது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்து. புத்தாண்டு வாழ்த்துக்களை ரிசீவ் பண்ற சுச்சுவேஷன்ல இருக்கும் அப்படின்னு நீங்க வந்து நினைக்கிறது புரியுது. ஏழரை சனி ஒரு பக்கம், ஜென்ம ராகு, ஏழுல கேது, இப்படின்னு வந்து உங்களை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கிற சூழல்ல இந்த மாதம் செவ்வாயும் நீசமா இருக்கு. உங்களுடைய தனாதிபதி பாக்கியாதிபதி செவ்வாயும் நீசமா இருக்கு. ஆனா இதே சித்திரை மாதத்துல உங்களுக்கு ஆறுதலான ஒரு செய்தியும் வரப்போகுது. அது வந்து ராகு கேது பெயர்ச்சி. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டுல சனியோட இந்த ராகு சேருது. அதே நேரம் வந்து ஏழுல உள்ள கேது ஆறாம் இடத்துக்கு விலகி உங்களுக்கு யோகம் தரக்கூடிய கேதுவா அது மாறுது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம்தான். ஏன்னா இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளார இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சுன்றத சொல்லலாம். அதே நேரம் உத்தியோகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையோட செயல்படக்கூடிய மாதம் தான் இதுன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து ஏழரை சனி மேல, அதாவது சனி பகவான் மேல செவ்வாயுடைய பார்வை விடுறதுனாலையும் நிம்மதியான உறக்கம்ன்றது உங்களுக்கு இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழிலிடங்கள்ல சக பணியாளர்கிட்ட சில பகைமை உணர்ச்சிகளையோ அல்லது போட்டி பொறாமைகளையோ அது உருவாக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க வேலையை செய்யும் போது மிகுந்த நிதானத்தோட வேலை செய்ய வேண்டியது அவசியம். ஏன்னா எல்லாருடைய கண்ணும் உங்க மேல இருக்கிறத நீங்க உணருங்க. அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன்னா அஷ்டமாதிபதி சுக்கிரனும் உங்களுடைய ராசியிலே குடியிருக்கிறதுனால மன நிம்மதி இழப்புன்றது உங்களுக்கு சுலபமா வரக்கூடிய அமைப்புல நீங்க இருக்கீங்க. ஆனா உங்களுடைய சுகாதிபதி கணவஸ்தானாதிபதியுமான இந்த புதன் வந்து நீசபங்க ராஜயோகமா உங்க ராசியிலே இருக்கிறது ஒரு பக்கபலத்தை அது கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஏழாம் இடத்துல இருந்த கேது விலகுது, ஜென்மத்துல உள்ள ராகு விலகுறதுனால குடும்பத்துல நல்ல இணக்கமான போக்கு வந்து தெரியும். அந்த இணக்கமான போக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கை துணையோடைய அரவணைப்பும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான் இது. சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க மிகுந்த எச்சரிக்கையோட தான் தொழிலை பண்ணணும். அதுல வந்து லாப குறைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா ரியல் எஸ்டேட் செய்யறவங்க, கட்டிட தொழில் செய்யக்கூடியவங்க, செங்கல் மணல் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, எரிபொருள் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோட செயல்படக்கூடியது நல்லது. ஆடை ஆபரண உற்பத்தி, அதுக்கப்புறம் வந்து மர வேலை செய்யறவங்க, ஆலயங்களுக்கு தேவையான பொருட்களை விற்கிறவங்க, இவங்களெல்லாம் ஓரளவுக்கு ஆதாயம் காண்பாங்க. மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்யறவங்களுக்கும் இது வந்து ஆதாயமான ஒரு மாதமா இருக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் அதிகம் தேவைப்படும். அவங்க வந்து ஆபத்தான விளையாட்டுகள்ல ஈடுபடாம தவறுங்க. அதே நேரம் அவங்க வண்டி வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கையா பயணிக்க சொல்லுங்க. அது வந்து அவங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த முறை வர சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க வெளியில போகும்போது எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது நல்லது.
உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் வாயு தொல்லை சம்பந்தம் இல்லாம எலும்பு வலிகள் இதெல்லாம் வந்து தோன்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாட்பட்ட முதுகு வலி நீங்கிற ஒரு நேரமாகவும் இது இருக்கலாம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம்னு வரும்போது தாயோட உடல்நிலை ரொம்ப நல்லாவே இருக்கும். தந்தையோடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன், திருப்போரூர் முருகன், திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர். இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபட இயலாதவங்க சுக்கிரனுக்குள்ள பரிகாரமும் செவ்வாய்க்குள்ள பரிகாரமும் சனிக்குள்ள பரிகாரமும் செய்து கொள்வது நல்லது. அது நன்மைகளை கூட்டும்.